நமக்கு நேற்று நைட்டெல்லாம் கொஞ்சம் தூக்கம் வரல, ரெண்டு நாளாக கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருந்தேன். உங்களுக்கு தெரியும், கரூரில் நடந்த திரு விஜய் அவர்களுடைய பிரச்சார கூட்டத்தில் நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்துருச்சு. நாற்பது விலை மதிப்பில்லாத உயிர்களை இழந்திருக்கோம், நாற்பத்தி ஒன்று. இதில் நம்ம சொல்கிறது கருத்தை பதிவு பண்ணுறதுன்னு இன்னும் அதுக்காக நான் சொல்லலை. பொதுவாகவே அரசியல் கூட்டங்களுக்கு போகும்போது குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகாதீங்க. இந்த கூட்டம் நெரிசல் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு செல்லாமல் கொஞ்சம் தூரமே தள்ளி நின்று பாருங்கள். எத்தனை பேர், எத்தனை குடும்பங்கள் அந்த உயிர்களை இழந்தவர்களுடைய குடும்பங்கள் எப்படி தத்தளிக்கும், எவ்வளவு வேதனையில் இருப்பாங்க, எவ்வளவு எதிர்கால கற்பனைகளோட. அது ஒரு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு தம்பதி, தம்பதிகளாக போகிற ஒரு பொண்ணு மாப்பிள்ளையும் கூட அதில் இறந்துட்டாங்கன்னு கேட்கும்போது ரொம்ப மனசு ரொம்ப ரொம்ப சுமையாக இருந்தது. இதை கேட்டு திரு நடிகர் திரு விஜய் அவர்கள் மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கும். நம்ம எல்லாம் வந்து இறந்தவர்களோட குடும்பங்களோடு சேர்த்து நடிகர் திரு விஜய் அவர்களுடைய மனசோடு நம்ம நிற்போம். ஏன்னா இது யாரும் எதிர்பார்க்காத நடந்த ஒரு விபத்து. எதுக்கு விசாரணை அது இது வருது, அது என்ன ஏதுன்னு பின்னாடி அது அரசியல், அதுக்குள்ளே போக வேண்டாம். நமக்கு உயிர்கள் தான் முக்கியம். போன உயிர்களை மீட்டெடுக்க இறைவனாலும் முடியாது. இறைவனால் முடியாத ஒன்று என்னென்னா செத்தவங்களை உசுரோடு கொண்டு வர்றது. ஆக அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து ஒரு செகண்டு நம்ம ஒரு மௌனமாக எல்லாரும் அஞ்சலி செலுத்தலான்னு நினைக்கிறேன். Sorry if you don't mind. இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் எல்லாம் இனிமேல் நடக்காமல் இருக்கணும். அரசியல் தலைவர்களும் சரி, அந்தந்த ஊரில் கூட்டத்தை அரேஞ்சு பண்ணுற அந்தந்த கட்சி நிர்வாகிகளும் சரி, காவல்துறையும் சரி, அரசும் சரி, ஒவ்வொரு தலைவர்களுடைய சக்திக்கேற்ப எந்த அளவு கூட்டம் சேருமோ அந்த மாதிரி இடங்களை ஒதுக்கி அதற்குண்டான பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று திரையுலகத்தின் சார்பாக நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீரத்தமிழச்சி படம் ட்ரெய்லர் பார்த்த உடனே எனக்கு ஒரு ஃபீல் வந்தது. இந்த படத்துக்கு நிறைய தேட்டர்கள் கிடைக்கணும். இன்றைக்கி தேட்டர்கள் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஒரு நல்ல வியாபார நுணுக்கங்கள் தெரிந்த, இந்த தேட்டரை பிடிக்க வல்லமை படைத்த ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இதுக்கு கிடைக்கணும். கிடைச்சிருச்சா? பேசிகிட்டு இருக்கீங்க. ஆக நல்ல மிகச்சிறப்பான படம். தயவு பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நூறு தேட்டரெல்லாம் கூட போகாதீங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒரு பத்து தேட்டர்னு போட்டால் கூட எழுபது தேட்ரு, அறுபது தேட்ரு, இல்லைன்னா ஒரு அஞ்சு தேட்டர்னு போட்டால் கூட ஒரு நாற்பது ஐம்பது தேட்டரில் மூன்று கா நான்கு காட்சிகளாக மூன்று காட்சிகளாக வேணும்னு கேளுங்க. இந்த மூன்று காட்சிகள் ஓடக்கூடிய படங்கள் மட்டும்தான் மக்கள் மத்தியில் போய் சேர்றதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் ஆனாலும் அதுக்கப்புறம் அதை வந்து மக்களுடைய தம்பி என்னப்பா ஃபோனில் தேட்டர் பிடிக்கிறியா? ஸோ இந்த தேட்டரில் வந்து ஜனங்க போய் ஒரு ஒரு முதல்ல இப்போல்லாம் தேட்டருக்கு வந்து பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் வர்றாங்கன்றாங்க புது படங்களுக்கு, சின்ன படங்களுக்கெல்லாம். அந்த பத்து பதினஞ்சு பேர் ஒரு நூறு பேராக சேர்த்துனா தான் அந்த நூறு பேர் போய் அந்த மவுத்து டாக் வந்து அடுத்தடுத்த படங்கள் வர அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்குற அளவுக்கு ஒவ்வொரு படத்தையும் குறைந்தபட்சம் ஒரு நான்கைந்து நாட்களாவது அந்த தேட்டரில் நான்கு காட்சிகளாக அல்லது மூன்று காட்சிகளாக ஓடக்கூடிய தேட்டரை மட்டுமே ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்குண்டான ஒரு முயற்சியை எடுங்க. தேட்டருக்காரங்கக்கிட்ட கெஞ்சி கூத்தாடியாவது அதை வாங்குங்க. அப்போ தான் இந்த மாதிரி சின்ன படங்கள் நல்ல படங்கள் மக்கள் மத்தியிலே சென்று சேரும் என்று நான் உங்களுக்கு தெரிவித்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்ம யாருக்கிட்டையும் போய் சண்டை போட முடியாது. இனிமேலெல்லாம் ஒரு லக்கு தான். நல்ல படம் ஓடுறதே லக்காக போச்சு. தப்பான படமெல்லாம் ஓடுறது அது லக்கா என்னன்னு தெரியல. அன்லக்கியாக கூட நல்ல கெட் சில படங்கள் ஓடக்கூடாத படங்கள் ஓடும், பெரிய படங்கள். நான் சொல்ல வரேன்.